திராவிடம் என்றால் என்ன? தமிழர்களை குடிக்க வைத்து அழித்ததுதான் திராவிடம். திராவிடம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரா அப்படின்னீங்கன்னா அதுக்கு பொருள் வந்து தோட்டா, வெடிகுண்டு என்று பொருள். விடம் அப்படின்னா விஷம், நமக்கே தெரியும். அப்ப ஈழத்துல வந்து நம்மளுடைய தொப்புள் கொடியுறவுகளான தமிழ் சொந்தங்களை அங்க குண்டு வெடிகுண்டு போட்டு தோட்டாவால சுட்டு கொத்து கொத்தா வெடிகுண்டு போட்டு நம்மளுடைய தமிழ் சொந்தங்களை லட்சக்கணக்கில் சாவடிச்சாங்க. அதுக்கு இந்த திராவிடம் சிங்களர்களுக்கு பெரும் உதவியா இருந்தது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே இருபது லட்சம் ஆண்களை குடிக்க வச்சு அத்தனை குடும்பங்களையும் நாசமாக்கிட்டு வர்றது இந்த திராவிடம். சாராயன்ற விஷத்தை கொடுத்து இங்க நம்மளுடைய மக்களை நாசமாக்கிட்டு இருக்கிறது இந்த திராவிடம். இதுதான் திராவிடம்னா பொருள்.